அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ifhrms Kalanjiyam என்ற பேரில் வெப்சைட்டை வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வெப்சைட் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரையில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். Kalanjiyam website வந்துட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து ஸ்டார்டிங் பத்து மணிக்கு வந்து வெள்ளூர் டிஸ்ட்ரிக் அந்த ரீஜனுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த லாகின்ல தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த வெப்சைட்டை வந்து பார்க்க போகிறோம். எம்ப்ளாயி ஐடி போட்டு பாஸ்வேர்ட் போட்டு சைன்இன் கொடுக்குறேன். சக்ஸஸ்ஃபுல்லாக லாகின் ஆகிடுச்சு. இந்த ஐகான்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதில் என்னென்ன ஐகான்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, e services, H R and finance, e challan creation payment, employee self services, all reports, pay slip, other applications. எப்பவும் போல் நம்ம ஃபஸ்ட்டு எதுக்கு போவோம்? இ சர்வீஸ் ஃபினான்ஸுக்கு தான் போவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாவ், ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, ஸ்பீடாக இருக்குது. போக போக தான் தெரியும் இவங்க இந்த புதிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து சிரமம் இல்லாத அளவுக்கு சீக்கிரமாக வேலைங்களை முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. சில ஐக்கான்ஸ்லாம் நம்மளுக்கு பழக்கமானதாக தான் இருக்குது. ஃபினான்ஸ்குள்ளே போவோம். Bills, challan adjustment, challan distribution, deposit, budget, search, work budget, payroll, pay service, D D O master, e payment return, G S T report, இதெல்லாம் பழைய பழையபடி தான் இருக்குது ஒரு சிலது. ஹெச்ஆர், ஏன்னா இந்த ரெண்டு தான் நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடியது இனிஷியேட்டர் லெவலில். Employee profile, transfer posting, discipline action, leave process, employee bills, G T N pay service, advances, claims, schemes, pre retirement reports, post mapping, report viewer, data validation, office master. ஏதோ புதுசாக ஒன்று வந்திருக்கு, ஜிடிஎன் ஃபங்க்ஷனல் அட்மினிஸ்ட்ரேட்டர். ஓ, ஏற்கனவே இருக்கிறது தான். சரி, அடுத்ததாக நம்ம பே ஸ்லிப்புக்குள்ளே போகலாம்.
இப்போ பே ஸ்லிப்பு இங்கேயே வந்திருக்கு. ஆனால் நவம்பர் வரைக்கும் தான் வந்திருக்குது, டிசம்பர் காட்டலை. January, February, March, April, May, June, July, August, September, October, November வரைக்கும் தான் இருக்குது. டிசம்பர் இல்லை. ஓகே, ஆல் ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, என்னன்றது பார்க்கலாம். Number statement, number statement annexures, challan report, budget allocation status, reports. So இது ஜஸ்ட் வந்து ஒரு ஃபெமிலியரைசேஷனுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஸோ இதை பயன்படுத்த பயன்படுத்த தான் நமக்கு என்னென்ன விஷயங்கள் உள்ளே இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிய வரும். அதர் அப்ளிகேஷன்ஸ் என்ன, டிஎஸ்சி ரிஜிஸ்ட்ரேஷன், டாங்கில் ஏதாவது உங்களுக்கு ரினியூவல் இருந்தால் இந்த இதில் நம்ம பண்ணுவோம். ஓகே, இ சலான் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இ சலானும் பெரிய அளவில் சேஞ்சஸ் இருக்கிற மாதிரி தெரியல, பட் கொஞ்சம் ஸ்பீடு இருக்குது. ஓகே, இதுவரையில் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் டைம் லாகின் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு சின்ன கைடன்ஸாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. Thank you.